வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இப்போதே உன்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசணும்னு நினச்சி தான் ஒரு 5 நிமிஷம் எனக்காக ஒதுக்குன்னு சொன்னேன். எத்தனையோ விஷயங்களுக்காகவும் எத்தனையோ செயல்களுக்காகவும் தேவையில்லாமல் மணிக்கணக்கான நேரத்தை ஒதுக்குற நீ இந்த முருகப்பெருமான் எனக்காக ஒரு 5 நிமிஷம் ஒதுக்குனேன்னா இந்த 5 நிமிஷம்தான் உன் வாழ்க்கையை மிகப்பெரிய வெற்றிக்குரியதாக மாற்றப்போகுது. ஆம் தங்கமே, எப்போ பார்த்தாலும் தீய விஷயங்களிலும் தவறான சிந்தனைகளிலும் கெட்ட பழக்க வழக்கங்களிலும் பொழுதுபோக்குகளில் மட்டுமே நீ கவனம் செலுத்துறன்னு முழுவதுமாக நான் உன்னை குறை சொல்லவும் மாட்டேன். ஏன்னா நீ உன் வாழ்க்கைக்காக எவ்வளவு யோசிக்கிற, ஆனால் என்ன யோசிக்கிறதோட நிறுத்துறையே தவிர எதையுமே செயல்படுத்துவதற்கான பெரிய முயற்சிகள் எதையுமே நீ செய்ய மாட்ற. முயற்சி செய்யணும்னா உன்னை நீ கஷ்டப்படணும்னு நான் சொல்ல வரல. கஷ்டப்படாமலேயே எல்லா விஷயங்களையும் நீ இஷ்டப்பட்டு ஆசையாக செய்யும்போது அது தானாகவே உன் வாழ்க்கையில் நீ நினச்ச காரியங்களில் உனக்கு வெற்றியை கொடுத்துரும். ஆனால் எப்போதும் நீ முன்னேறுவதையும் உன் வாழ்க்கையில் முயற்சி செய்வதையும் மற்றவங்க கிட்ட போய் சொல்ல வேணாம். ஏன்னா இந்த உலகத்தில் யார் ஒருவர் முன்னேறினாலும் கூட இருக்கிறவங்க அதை பார்த்து பொறாமப்படக்கூடியவர்களாக, தனக்கு அப்படி ஒரு வாழ்க்கை அமையலையேன்னு எதிர்பார்த்து ஏங்கக்கூடியவர்களாகத்தான் இருக்காங்க என் தங்கமே. ஒருத்தர் முன்னேறதை பார்த்து மற்ற எல்லோரும் சந்தோஷப்படுற இடம்னா அது வரிசையில் நிற்கும்போது மட்டும்தான். ஏன்னா வரிசையில் நிற்கும்போது தனக்கு முன்னால் இருக்கிறவங்க முன்னேறி முன்னேறி சீக்கிரம் போனாதானே அவங்க நினச்ச இடத்துல போய் நிற்க முடியும். மற்ற எல்லா இடத்திலும் மனிதர்கள் அடுத்தவன் கொஞ்சம் நல்லா இருந்தாலும் அதை பார்த்து ஏங்குபவர்களாகவும் ஏமாற்றம் அடைபவர்களாக இருக்கின்றார்கள். தனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமையலையே, தான் தான் இப்படி வாழ முடியலையே நினச்சி அவங்களுக்கே தெரியாமல் ஒரு பொறாமை என்ன மனசில் உருவாயிடுது. நீ நல்லா இருந்தாலும் உனக்கு இதே நிலைமை தான். நீ கூட ஒருபோதும் உன்னை விட நல்ல வாழ்வர்களையும் வசதியாக இருக்கின்றவர்களையும் பார்த்து ஏங்காதே என் தங்கமே. வாழ்க்கையில் ஏங்க ஆரம்பிச்சிட்டேன்னா கடைசி வரைக்கும் ஏங்கிட்டே இருக்க வேண்டியதாக போய்விடும். அதே போல் உன்னை விட நல்ல திறமைசாலியான நல்ல ஜெயிச்சவங்களையும் பார்த்து நீ வியந்து நிற்கக்கூடாது. ஏன்னா உன்னை போல் அவங்களும் ஒரு மனிதன்தான். அவங்களால ஒரு விஷயம் முடிஞ்சிருக்குன்னா அது உன்னாலையும் நிச்சயமாக முடியும் என் தங்கமே.
ஏன்னா இந்த உலகத்தில் பிறக்கும்போது எல்லோரும் கையில் எதையும் எடுத்துக்காம கையை திறந்து வச்சுக்கிட்டு விரித்த கையோட எதையுமே உடுத்த துணி கூட இல்லாமல் ஒரு சாதாரண பிறவியாக உயிராகத்தான் இந்த உலகத்தில் வந்து விழுகிறாங்க. அதே போலத்தான் நீயும் வந்திருக்க. அவங்களால முடியுதுன்னா நிச்சயமாக உன்னாலையும் முடியும். இந்த உலகத்தில் பிறக்கும்போதே பரம்பரை பரம்பரையாக காசு பணம் வச்சிருக்கிறவங்க கூட என்கிட்ட இருந்து எதையும் எடுத்துக்கிட்டு வரல. அவங்களே தான் சொந்த உழைப்பாலும் சுய சிந்தனையாலும் புத்திசாலித்தனத்தாலும் இந்த உலகத்தில் சம்பாரித்து வாழ்கிறாங்க. போதும், உன்னாலையும் எல்லாமே முடியும். ஆனால் நீ நினைக்கிற வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நீ என்ன முயற்சி செய்யணுங்கிறத மட்டும் நல்லா யோசிச்சுக்கோ. இந்த உலகத்தில் நீ அடைய வேண்டிய இலக்குகளும் போக வேண்டிய பாதைகளும் நிறைய இருக்குது. எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளித்து நீ பயணம் செய்ய தயாராகிட்டேன்னா உனக்கான வெற்றி மிகப்பெரிய வெற்றியாக உன்னை வந்து சேரும்படி உன் முருகன் சிங்காரவேலன் நான் செய்வேன். நீ ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யறங்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால் உன்னுடைய உதவியின் மதிப்பை புரியாதவர்களுக்கு நீ மறுபடியும் மறுபடியும் உதவி செய்யறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை அல்லவா? நீ என்னதான் நல்லது செஞ்சாலும் உதவி செஞ்சாலும் உன்னை தப்பாகவே பார்க்குற மனிதர்களுக்கு நீ உதவி செய்வதை விட சும்மா இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கிற பிரச்சனைகளும் கஷ்டமும் எவ்வளவோ இருக்கும்போது இது எல்லாத்தையும் விட்டுட்டு அடுத்தவங்களுக்காக நீ யோசிக்காத. முதல்ல உன் வாழ்க்கையில் எதை எப்படி சரி செய்யணும்னு யோசி. பிரச்சனைகளின் மீது கவனம் செலுத்துவதை விட அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய தீர்வுகளின் மீது கவனம் செலுத்து. ஒரு விஷயம் சரியாகணும்னா அதுக்காக நீ என்ன செய்யணும்னு யோசிக்கணுமே தவிர இந்த விஷயம் இப்படி தப்பாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குன்னு நடந்ததை பற்றியே புலம்பாதே. நடக்க வேண்டியதை பற்றி நீ யோசிக்கும்போது அதுக்காக நீ என்ன செய்யணுங்கிற விஷயத்த நான் உன் கண்களில் காட்டுவேன். மனசில் எந்த வலியும் வேதனையும் இல்லாமல் சந்தோஷமாக சிரிக்கக்கூடிய சிரிப்புக்கும் வேற வழியே இல்லைன்னு சமாளிச்சுக்கிட்டு சிரிக்கிற சிரிப்புக்கும் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கின்றது அல்லவா? நீ எப்போதும் மனசில் எந்த கஷ்டமும் இல்லாமல் சந்தோஷமாக சிரிக்கணும்னு தான் நான் ஆசைப்படுவேனே தவிர எல்லாத்தையும் மனசில் மறைச்சிக்கிட்டு வலிகளை சுமந்துக்கிட்டு வழி தேடும் பயணமாக உன் வாழ்க்கை இருப்பதை நான் விரும்ப மாட்டேன். உன் வாழ்க்கைக்கான வழியை காட்டுவதற்காகத்தான் உன் முருகன் சிங்காரவேலன் நான் இருக்கேன். இந்த உலகம் எப்படிப்பட்டதுன்னா, கொடையை எப்படி அவசரத்துக்கு தேடுவாங்களோ, மழையும் வெயிலும் வரும்போது மட்டுமே கொடையை தேடி உயரத்தில் தூக்கி பிடிப்பார்களே, அதே போல் அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னா உன்னை தேடி வந்து உன்னை உயரமாக தூக்கி வச்சு பேசுவாங்க. தேவையில்லாத போது எப்படி கொடையை சுருக்கி மூலையில் போடுவாங்களோ அதே போல் அவர்களுக்கு எந்த காரியமும் உன் மூலமாக ஆக வேண்டியது இல்லைன்னா நீ இருக்கிற பக்கம் கூட திரும்பி பார்க்காம உன்னை தூக்கி எறிஞ்சிட்டு போய்கிட்டே இருப்பாங்க.
அதனால் மனிதர்கள் உன்னை எதிர்பார்த்தாலும் பார்க்கலைனாலும் நீ எதுக்கும் கவலைப்படாத. எப்போதும் உன்னுடைய எதிர்பார்ப்புகள் என்பது என் மேலே மட்டுமே இருக்கட்டும். நீ எதிர்பார்ப்பதையும் ஏங்கி கேட்பதையும் கூடிய சீக்கிரம் உன் கைகளில் தரத்தான் போகிறேன். உன் மனசு உடையும்படி, உன் மனசு கஷ்டப்படும்படி எந்த விஷயம் நடந்தாலும் நீ ஒருபோதும் மனம் தளராதே. அதுக்கு பதிலாக உன் முருகன் சிங்காரவேலன் என்னை நோக்கி வந்துவிடு. என் தங்கமே, இந்த உலகத்தில் உன்னை சுற்றி இருக்கும் உறவுகள் எல்லாம் உனக்கு வலியும் வேதனையும் கொடுப்பார்கள். ஆனால் உன் முருகன் சிங்காரவேலன் எப்பவுமே உனக்கான வலிமையை மட்டும்தான் கொடுப்பேன். உன் மனசுக்கு தைரியத்தையும் உன் உடலுக்கு வலிமையும் மன வலிமையையும் கூட கொடுத்து உன்னை நல்லபடியாக வெற்றி பெற வைக்கணுங்கிறத எண்ணத்தோடு மட்டும்தான் நான் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக மனிதர்களை நம்புகின்றாய்? எந்த மனிதரை நீ எப்போது நம்பினாலும் உனக்கு வலியும் ஏமாற்றமும் தான் என்று. ஆனால் இந்த முருகனை நீ எப்போது நம்பினாலும் உனக்கு வெற்றியும் சந்தோஷமும் தான் கிட்டும். என் தங்கமே, காரணம் இல்லாமல் நான் உன் வாழ்க்கையில் உன்னை யாரையும் சந்திக்கும்படி செய்வதில்லை. நீ சந்தித்த மனிதர்களில் பல பேர் உனக்கு நல்ல பழக்கத்தை தரக்கூடியவர்களாகவும் உனக்கு அன்பையும் ஆதரவையும் தரக்கூடியவர்களாக இருந்திருக்கலாம். சில பேர் வாழ்க்கையை நீ எப்படி வாழக்கூடாதுங்கிறதுக்கு முன்னுதாரணமாக கெட்டது செய்யக்கூடியவர்களாக, உனக்கு பாடம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஏமாற்றுக்காரர்களாக, துரோகிகளாக இருந்திருக்காங்க. இதையும் தாண்டி ஒரு சிலர் மட்டும் உனக்கு உதவி செய்கிறவங்களா, உனக்கு நல்லது நினைப்பவர்களாக, உன் வாழ்க்கைக்கான வரமாக இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சிலரை மட்டும் உன் வாழ்க்கையில் நீ எந்த சூழ்நிலையிலும் விட்டு விலகிடாத. உனக்கு நல்லது நினைக்கிறவங்க எல்லாம் இந்த உலகத்தில் கிடைக்கிறதே அபூர்வமாக ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது நல்லது செய்யக்கூடிய, நல்லது நினைக்கக்கூடிய நல்ல மனிதர்கள் எப்போதுமே உன் கூட இருக்கும்படி பார்த்துக்கோ. உன் முருகன் சிங்காரவேலன் உனக்கு துணையாக இருந்து உன் காலம் முழுவதுமே நீ நிம்மதியாக வாழ்வதற்கான உதவிகளை, வேலைகளை செய்ய போகிறேன். என்றைக்கும் நான் உன்னோட தான் இருப்பேன். சிங்காரவேலனுக்கு அரோகரா.